வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய காலகட்டத்துல நெறைய பேருக்கு வந்து குழந்தை அப்படின்றதே பெரிய விஷயமா இருக்குது. நெறைய கோவில் எல்லாம் போறாங்க. அப்ப கூட குழந்தை பாக்கியம் கிடைச்ச மாதிரி தெரியல. அதுல ஜாதகத்துல ஏதாவது தீர்வுகள் இருக்குதா? இதுக்கு என்ன பரிகாரம் இருக்குது?
குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தையும் ஐந்தாம் இடம். பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது ஜாதகத்துல ஐந்தாம் இடம். நம்மளுடைய குலசாமிங்கிறது ஐந்தாம் இடம். தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படிங்கிறது வந்து பாரதியார் பாடல். அதாவது தனி ஒருத்தனுக்கு உணவு இல்லைன்னா இந்த உலகத்தையே அழிக்கலாம் அப்படிங்கிறது தான் கருத்து. இன்னைக்கு நீரின்றி அமையாத உலகுங்கிற மாதிரி அந்த நீர் இல்லைன்னா சோறு இல்லை. உங்களுக்கு அந்த நீரும் சோறும் தாயை குறிக்குது. எப்படி நீரும் சோறும் தாயை குறிக்குது? இந்த நீரும் சோறும் வயிறை நிறைக்குது. இந்த வயிறு தான் மனம் குளிருது. இந்த மனம் தான் வாழ்க்கையில என்னங்கிறது புரியுது. அப்போ ஒருத்தன் பட்னியா கிடக்கும் போது செய்யாத மூளை கூட நல்லா சாப்பிட்டானா அவன் புத்தி வேலை. இப்போ ஒருத்தங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னா பூர்வ ஜென்மத்துக்கு கர்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த கர்மானால என்னது அப்படின்னா, என் தாய் வழி தந்தை வழியில யாருக்காவது அந்த அணுக்களோட நான் பிறந்ததுனால அதனுடைய குறைபாடுகள் எனக்கு இருக்கும் போது அதனுடைய அணுக்கள் நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்கு. அதுக்கு தகுந்த கோயிலுக்கு போக சொல்லிடுவாங்க. எந்தெந்த கதிர்வீச்சு விழுகுதோ உனக்கு பாசிட்டிவ். அதனாலதான் நான் அந்த தசை நடக்கும்போது அந்த வேற திசைக்கு அனுப்பிச்சு அதனுடைய நெகட்டிவை போக்க சொல்லுவேன். எல்லா நேரமும் எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது. அப்போ ஒரு குழந்தை வேணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு விதை உள்ள பொருள் அப்படின்னா சிவன் உள்ள பொருள். அணுவுக்கு அணுவானவன் சிவனுங்கிறீங்க. அந்த அணுவுக்கு இப்போ வந்து நீங்க திராட்சை பழம் கொட்டையோட வாங்குவீங்களா, கொட்டை இல்லாம வாங்குவீங்களா? கொட்டை இல்லாம. அப்போ அதுக்கு அதிக விலை கொடுக்குறோம். அப்போ நம்மளுடைய வம்சத்துக்கு ஒரு குழந்தை பிறந்து கொட்டை இல்லாம பிறந்த நம்ம ஏற்றுக்குவோம். இன்னைக்கு பல பேருக்கு ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு மீடியாவில் வந்தாச்சு, பெண்மை மலட்டு தன்மைக்கு வந்தாச்சு, குழந்தை இன்மைக்கு ஆஸ்பத்திரி வந்தாச்சு. இதெல்லாம் பல ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கருத்தடை மையம் இருந்தது, கருத்தரிப்பு மையம் கிடையாது. குழந்தைகள் காப்பகங்கிறதுக்கு பதிலாக குழந்தைகளை நிறைய பெத்துக்காதீங்கன்னு தான் சொன்னாங்க. அன்னைக்கு வந்து உணவு ரீதியா வந்து பஞ்சம் வந்துடக்கூடாதுன்னு ஹைபிரிட்டுங்கிறது ஒட்டி செடி. இப்போ இந்த மண்ணில் உள்ள ஒரு விதையும் இன்னொரு மண்ணில் உள்ள விதையும் ஒண்ணு சேரும்போது இது என்ன விதையில கணக்கெடுப்பீங்க? அது முளைக்கிறது. முதல்ல சின்ன வயசுல எல்லாம் நம்ம சாப்பிட்ட விதை ஜீரணமாகாம நம்ம மலம் போன இடத்துல அது செடியா முளைச்ச காலம். ஏன்னா அந்த விதை அவ்வளவு வீரியமா இருந்தது. இன்னைக்கு பல மார்க்கெட்டை சுத்தி எந்த செடியும் முளைக்கிறது இல்லை. அப்போ விதை இல்லாத பொருளை நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். காரணம் வருமானத்தின் நோக்கம் மட்டும்தான் 20 வருஷம். இப்போ இந்த பூமி வேற பல மில்லியன் செகண்ட் வேகமா சுத்துதுன்னு சொல்றேன். இந்த பூமி வந்து 24 மணி நேரத்துக்கு முன்னாடி சுத்தி முடிச்சிருது. நம்ம எல்லாத்தையுமே வந்து ஜிபே, ஃபோன்பே எல்லாமே இந்த போனுக்குள்ள கொண்டு வந்துட்டோம். இன்னொரு இது ஒரு கணிப்பு தான்.
எந்த அளவுக்கு சான்றுன்னு எனக்கு தெரியல. இது என்னுடைய கருத்து. அதாவது ஒரு 10 வருஷம்னு வச்சுக்கோங்களேன், 5 அல்லது ஒரு 10 வருஷத்துல நீங்க இந்த இன்னைக்கே வந்து 1000 2000 தடை பண்ணி 500ஐயும் தடை பண்ண போறோங்கிறீங்க. டிஜிட்டல் வேர்ல்டு, அதாவது கணினி மயம் வளர்ந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு கணினி மயம் அதிகமா வளர வளர நீங்க எல்லாத்தையும் போனுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்க. உங்களுக்கு எதா இருந்தாலும் ஆப்பு, நீங்க என்ன பண்ணுனாலும் ஆப்பு, புதுசு புதுசா ஆப்பு வந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கு ஒரு ஃபோன் பில் கட்டணுமா, எது கட்டணும், எல்லாமே ஃபோனுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்க. இந்த எல்லாமே ஜீரோ பேலன்ஸ் வந்துருச்சு. நீங்க எதுவா இருந்தாலும் இந்த ஃபோன். இது போக இன்னொரு மிஷினும் வந்துருதுன்னு வைங்க. படிக்காதவங்களுக்கு நீங்க பணம் அனுப்புறதுக்கு இந்த சுவிட்சை தட்டுனா பணம் போகும், இந்த சுவிட்சை தட்டுனா பணம் வரும் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டாங்க அப்படின்னு கண்டிப்பா வந்துடும். ஏன்னா அவ்வளவு வளர்ச்சி எல்லாமே உங்களுக்கு நெட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பூமி ஆல்ரெடி நிலச்சரிவு பனிச்சரிவு நிறைய வந்து இன்னும் கொஞ்சம், ஏன்னா ஹைபிரிட் விதை இன்னும் கொஞ்சம் பூமி வேகமா சுத்தி, பொதுவா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நெட்டு வேலை செய்யல. உங்க பேங்க் அக்கௌண்ட் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியாது, உங்க பேங்க்ல பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு பணம் யாரும் போட முடியாது. நீங்க ஒரு பால் பாக்கெட் வாங்கணும்னாலும் கடைக்கு காசு கொடுத்து வாங்க முடியாது. பால் பாக்கெட் வாங்கணும்னாலும் காசு கொடுத்தாலும் அவன் பொருள் தருவான். அந்த பொருள் அவன் விற்கிறதுக்கும் வழி கிடையாது. நம்ம ஸ்ரீலங்காவில் இப்போ வந்து 1 கிலோ சர்க்கரை மற்றது எல்லாமே பொருளாதாரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இது இந்தியாவுக்கு வராதுன்னு என்ன நினைச்சு உங்களுடைய அலட்சியம். அதாவது நான் ஒரிஜினல் விதை உள்ள பொருளை நீ திங்கும் போது ஹைபிரிட் வராது. இன்னைக்கும் அன்னைக்கு வந்து விதை போட்டு முளைக்க வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு விதை இருக்காது, ஹைபிரிட் விதை தான் இருக்கும். அவங்க என்ன விலை சொல்றாங்களோ அதை கொடுத்துதான் நம்ம நாடே வாங்கணும். அப்போ ஒரிஜினல் விதையெல்லாம் ஒருத்தன் தக்க வைக்கிறானா ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அப்போ நாம விழித்து இரு, விழித்து எழு. அதாவது எந்த ஒரு விஷயத்திலையும் முன்னெச்சரிக்கையா இருக்கணுங்கிறதான் பாகுபாடு. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. எல்லாருமே மக்களுக்கு உணவளிப்போம், அதளிப்போம், மருந்தில்லா மருத்துவம் தருவோம் நிறைய பேர் சொல்றாங்க. சந்தோஷம். ஆனா ஒரிஜினலா இருந்தா நல்லா இருக்கும். என் நாட்டின் விதை, என் அடுத்த தலைமுறைக்கு உண்டான விதை. இந்த ஒரிஜினல் விதையை சாப்பிடும்போது இந்த குழந்தைங்கிற பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். நான் இன்னைக்கு இத்தனை பேத்துக்கு குழந்தை இல்லாம போனதுக்கு காரணம் உணவு. இந்த உணவின் சீர்கேடு தான் இன்னைக்கு இவ்வளவு குறைகள். திருநங்கைகள் அன்னைக்கு கம்மி, ஊனமுற்ற குழந்தைகள் அன்னைக்கு கம்மி. ஜாதகத்துல நல்லா இருக்கும்னு சொல்லி உன் குழந்தை ஊனமா பிறக்குதுன்னா நீ எடுத்துக்கொண்ட உணவின் குறை அது. பீட்சா, பர்கர், அது இது எல்லாமே உங்களுடைய அணுக்களை குரோத் பண்ணுமானா பண்ணாதே. பத்தாக்குறைக்கு நான் நிறைய பதிவுல கடலை பத்தி நிறைய பேசியிருக்கேன்.
இன்னைக்கு சமூகத்துல நான் எப்படி வாழ்றேனோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் எனக்கு கொடு அப்படின்னா, இந்த உலகத்துல இயற்கை மாறல, மரம் மாறல, செடி மாறல, கொடி மாறல, மிருகங்கள் மாறல, மாறியது மனிதன் மட்டுமே. தன் இனத்தை அழிக்கிறதுக்கு இவன் போராடணுங்கிறது இல்லை, இவன் மறந்ததே இவனுடைய வியாதி. இப்ப குழந்தை இல்லாததுக்கும் பல வகை நோய்களுக்கும் இன்னும் வரக்கூடிய பல நோய்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது குறைபாடு, பத்தாக்குறைக்கு பொருளாதார வீழ்ச்சி வேற. எவ்வளவு நெட்வொர்க்குள்ள வந்துருச்சுன்னா நீ காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. அன்னைக்கு எவ்வளவு படிச்சிருந்தாலும் சரி, படிக்காதவனாலும் சரி, அவன் கொடுக்கிற வேலையை தான் நீ செய்யணும், அவன் சொல்ற வேலையை தான் செய்யணும். அது அவன் என்ன சம்பளம் தரானோ அதான். அப்போ காலத்துக்கும் உன் சந்ததி வரைக்கும் இன்னொருவனுக்கு உழைச்சு கொடுத்து இருக்கிற சந்ததி அழியிற வரைக்கும் அது நடக்கும். அப்போ ஒரு குழந்தை இல்லைன்னு நீங்க கேட்குறீங்க, அந்த குழந்தைக்கு ஒரிஜினல் விதையை இவங்க ஏன் எடுத்துக்கல? கோயில், ஒவ்வொரு கோயில்ல அதுக்குண்டான பாசிட்டிவ் கதிர்வீச்சு கிடைக்கும். அந்த புதன்னா வச்சிருக்கான் பச்சை பயிறு, சூரியன்னா கோதுமை, நெல்லு, அதே மாதிரி உங்களுக்கு சுக்கிரன்னா மொச்சை. இன்னும் நவதானியங்களில் டூப்ளிகேட் வரல, நவ கிரகங்களில் டூப்ளிகேட் வரல, மனித இனத்தில் மட்டும்தான் வந்திருக்கு. ஒரிஜினல் விதையை இங்க யாரும் தேடுவதில்லை. ஒரிஜினல் விதையை சாப்பிடுங்க, நல்ல சத்தான ஆகாரம். 9 வகை தானியங்களை முதல்ல எடுத்து ஒரிஜினல் விதையா முதல்ல அதை நமக்கு வீட்டுல மற்றது சாப்பிடுங்க. ஆனா ஒரிஜினல் விதையை அதிகமா சாப்பிடுங்க, மற்றதை சைடிஷ் மாதிரி வச்சுக்குங்க. அதாவது சொல்லுவாங்கல்ல, நான்வெஜ்ஜு வெஜ்ஜு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இறைவன் படைக்கும் போதே வெஜிடேரியன் அப்படின்னா தாவரங்களை உண்ணுவது தாவர உண்ணி, விலங்குகளை உண்ணுவது மாமிச உண்ணி, அனைத்தையும் உண்ணுவது மனிதன். அனைத்து உண்ணின்னு பேரு. படைக்கும் போதே அப்படி படைச்சிருக்கான். காய்கறி, பழம், ஃப்ரூட்ஸ்ல அணுக்கள் உயிரோட இருக்கும். ஒரு உயிர் செத்ததுக்கு அப்புறம் இந்த மிருகங்கள் நம்ம கறி மீன்ல எல்லாம் அணுக்கள் இறந்து கெட்ட பாக்டீரியா உருவாயிரும். அந்த கெட்ட பாக்டீரியாவையும் நீ ஃப்ரிட்ஜில் வச்சு தேக்கி வச்சு திங்கிற விஷம், விஷத்தை தின்னுட்டு எனக்கு குழந்தை மட்டும் ஆரோக்கியமா பிறக்கணும்னா எப்படி? மனிதன் அனைத்துண்ணி, ஆனா அதை எப்படி திங்கணும் எப்ப திங்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. கொன்ற பாவம் தின்னா போவோம். 2 மணி நேரத்துல அந்த அணுக்கள் சாவறதுக்குள்ள அதை சமைச்சு அதனுடைய கெட்டதை விலக்கி வேக வச்சு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அரை வேக்காட்டுல சுட்ட சிக்கனையும் பொரிச்ச சிக்கனையும் பொரிச்ச மீன் எல்லாமே நெகட்டிவ். எனக்கு நடக்கிறது மட்டும் பாசிட்டிவ் அப்படின்னா தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நல்லது கெட்டதுங்கிறது வேற யாரு கையிலையும் இல்லை. இந்த உலகத்துல நவதானியங்களை ஒரிஜினல் உணவா, ஒரிஜினல் விதையை எப்படியெல்லாம் சாப்பிட முடியும், என்ன டிஷ் செஞ்சு சாப்பிட முடியுங்கிறத உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் கொடுங்க. அடுத்த தலைமுறை மறுபடியும் மலர்ந்திடும். அதாவது உணவின் சீரழிவு தான். அதாவது தனி ஒருவனுக்கு உணவில்லைனில் ஜெகத்தினை அழித்து விடுவோம்னா இத்தனை உணவுகளையும் போலியாக்குனதுனால இந்த இயற்கை மனித இனத்தையே அழித்திடும். அதனால நாம இயற்கையோடு ஒன்றி வாழ முயற்சிப்போம். வாழ்த்துக்கள்.